அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஒரு அருமையான கதையை பத்தி தான் பார்க்க போறோம். ஒருவருடைய மரணத்தையே தடுத்து நிறுத்தக்கூடிய புண்ணியம் எது தெரியுமா? வாங்க சொந்தங்களே, வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிடுங்க. ஒரு ஊர்ல புகழ்பெற்ற ஜோதிடர் ஒருத்தர் இருந்தாரு. ஒரு நாள் மாலை வேளையில பக்கத்து ஊரை சேர்ந்த ஏழை விவசாயி ஒருவர் தன் ஜாதகத்தை பார்க்க அவர்கிட்ட வராரு. ஜோதிடரிடம் தன்னுடைய ஜாதகத்தை கொடுத்தாராம். ஜோதிடரும் அந்த ஏழையின் ஜாதகத்தை கணித்து பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அதுல கிடைச்ச தகவல் அவருக்கு அதிர்ச்சியை கொடுக்குது. அன்றைய தினம் இரவு 8 மணிக்கு அந்த ஏழைக்கு மரணம் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய கண்டம் இருப்பதை கண்டுபிடிக்கிறாரு. அந்த 8 மணிக்கு இன்னும் சில மணி நேரங்களே இருந்தது. அது பற்றி அந்த ஏழையிடம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைச்சவரு, ஐயா, இன்னைக்கு எனக்கு முக்கியமான வேலை ஒண்ணு இருக்கு, இப்பதான் அது ஞாபகம் வந்துச்சு, நீங்க வேணும்னா ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, நான் சரியா கணிச்சு வைக்கிறேன், நாளைக்கு காலையில மறுபடியும் வாங்க அப்படின்னு சொன்னாராம். ஜாதகம் பார்க்க வந்த ஏழை விவசாயிக்கு ரொம்பவே குழப்பம் ஏற்படுது. ஜோதிடர் மறுநாள் வர சொன்னதுனால சரி வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியேறிட்டாரு. விவசாயி அங்கிருந்து வெளியேறினதும் ஜோதிடரின் மனைவி அடுப்படியில இருந்து வெளியே வந்தாங்க. நீங்க சொன்னதை கேட்டுட்டு தான் இருந்தேன், ஜோதிடம் பார்க்க வந்தவரை நாளைக்கு வாங்கன்னு ஏன் திருப்பி அனுப்பி வச்சீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப வந்துட்டு போறாரே, இவரோட ஆயுள் இன்னைக்கு இரவோட முடிய போகுது. அவர் ஜாதகத்துல பெரிய கண்டமே இருக்கு. அத அவர்கிட்ட அப்படியே சொல்ல எனக்கு தைரியம் வரல, அதனாலதான் நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டேன். அவர் உசுரோட இருந்தாதானே நாளைக்கு வர முடியும், அந்த பகவான் அவரை என்ன பண்ண போறாரோ அப்படின்னு மனைவி கிட்ட சொன்னாரா அந்த ஜோதிடர். எதிர்க்கிடையில ஜோதிடரின் வீட்டில இருந்து புறப்பட்டு போன விவசாயி காட்டு வழியாக தன் ஊருக்கு நடந்து போய்கிட்டு இருந்தாரு. திடீர்னு எங்கிருந்தோ வந்த மேக கூட்டங்கள் மழை பெய்யக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குது. அடுத்த ஒரு சில நிமிடங்களில் தூறல் மழை பெய்ய ஆரம்பிக்குது. வீட்டுக்கு போக வேகமாக நடக்க ஆரம்பிக்கிறாரு அந்த விவசாயி. ஆனா பலத்த மழை பிடிச்சுக்கிடுச்சு. சுற்றுமுற்றும் பார்த்தாராம் விவசாயி. அவர் நின்றிருந்த இடத்துல கொஞ்ச தொலைவுல பாலடைந்த சிவன் கோயில் ஒண்ணு அவருடைய பார்வைக்கு தென்பட்டுச்சு. உடனே அங்க ஓடி போனாரு. கோயில் முன்பிருந்த மண்டபத்துல மழைக்காக ஒதுங்கி நின்னுட்டு இருந்தாராம். அந்த மண்டபத்துல நின்னபடியே அந்த சிவன் கோயிலை உற்று பார்த்தாராம். கோயிலின் பெரும்பாலான பகுதிகள்லாம் சேதமடைஞ்சு கவனிப்பார் யாருமின்றி கிடந்ததாம். அந்த காட்சியை பார்த்த அவர் மனசுக்குள்ள பெரிய வருத்தம். ஒரு காலத்துல இந்த கோயில்ல தினமும் வழிபாடுகள் நடந்திருக்குமே, திருவிழாக்களை எல்லாம் கோலாகலமாக கொண்டாடி இருப்பாங்களே, அப்படிப்பட்ட கோயில் ஆலமரமும் அரச மரமும் முளைச்சு இப்படி பாலடைஞ்சு போய் கிடக்குதே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சு வருத்தப்பட்டாராம்.
எனக்கு நிறைய பணம் கிடைச்சா இந்த கோயிலை புதுப்பிக்கிற வேலையை தான் முதல்ல செய்வேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாராம். மழை தொடர்ந்து பெஞ்சிட்டு இருந்தனால அந்த பாழடைந்த மண்டபத்தின் ஒரு ஓரமா தூண்ல சாஞ்சி உட்கார்ந்தாராம் அந்த விவசாயி. களைப்பு காரணமா லேசா அப்படியே கண் அயர்ந்தாரு. அவருடைய கனவுல அந்த கோயிலே வந்துச்சு. அந்த கனவுல அவர் எண்ணப்படியே அந்த கோயிலின் ராஜகோபுரம், மற்ற கோபுரங்கள், உட்பிரகாரங்கள், மண்டபங்கள் எல்லாமே புதுப்பிக்கிறாரு. கும்பாபிஷேகத்துக்கான நாளும் குறிக்கப்படுது. வேதியர்கள் புடைசூழ புண்ணிய தீர்த்தங்கள் நிரம்பிய கலசங்கள் ஊர்வலமாக கொண்டு வரப்படுது. பிறகு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்படுது. பெரும் பக்தர்கள் கூட்டம் அந்த கும்பாபிஷேகத்தை பார்த்து ஆனந்தம் அடைகிறாங்க. கும்பாபிஷேகம் முடிந்ததும் அங்கே கோயில் கொண்டுள்ள சிவபெருமானின் திருமேனியை ரொம்ப பக்கத்துல போய் வழிபட்டாராம். இப்படி அந்த கோயில்ல கும்பாபிஷேகம் நடக்கிறது மாதிரியான காட்சிகள் அவருக்கு கனவாகவே வந்தது. அப்போ அந்த கனவின் குறுக்கே ஏதோ ஒரு வித சத்தம் கேக்குது. கண் அயர்ந்த விவசாயி சட்டுன்னு விழிச்சுக்கிறாரு. கண்களை திறந்து பார்த்தா அவர் இருந்த இடத்துல அவருக்கு மேல அந்த பாழடைஞ்ச மண்டபத்துல கருநாகம் ஒண்ணு படம் எடுத்த நிலையில அவரை கொத்த தயாரா நின்னுட்டு இருந்துச்சுங்க. பாம்புனா படையே நடுங்குமே, இந்த விவசாயிக்கு சொல்லவா வேணும்? பதறி அடிச்சு எழுந்த விவசாயி அந்த கணமே அந்த பாழடைஞ்ச மண்டபத்துல இருந்து எழுந்து ஓடிட்டாரு. அவர் அந்த மண்டபத்தை விட்டு வெளியேறியதும் தான் தாமதம், அந்த மண்டபம் அப்படியே சரிஞ்சு விழுந்தது. ஒட்டுமொத்த கட்டடமும் இடிஞ்சு விழுந்து தரைமட்டமாச்சு. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து போனாராம் விவசாயி. அந்த பாம்பு மட்டும் நம்மளை எச்சரிக்காம இருந்தா அதை நினைச்சு பார்த்து அவருடைய உடல் நடுங்கி போச்சு. கையில கட்டியிருந்த கடிகாரத்தை பார்க்கிறாரு. மணி மிகச் சரியாக 8ன்னு காண்பிச்சது. அந்த நேரத்துல மழையும் விட்டிருந்ததுனால நேரா வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாரு. மறுநாள் காலையில மறுபடியும் ஜோதிடரை பார்க்க போனாராம். விவசாயியை நேர்ல பார்த்த ஜோதிடருக்கு இன்ப அதிர்ச்சியை காத்திருந்தது. நாம தான் ஜோதிடத்தை தப்பா கணிச்சிட்டோமோ அப்படின்னு நினைச்சவரு அது பத்தி அவர்கிட்ட கேக்குறதுக்கு பதிலா ஜோதிட சாஸ்திர நூல்களை இன்னும் துல்லியமா ஆராய்ஞ்சு பார்க்கிறாரு. அவருடைய கணக்கு சரியாகவே இருந்தது. இப்படிப்பட்ட கண்டத்திலிருந்து ஒருத்தர் உயிர் தப்பிக்கணும் அப்படின்னா ஒரு சிவன் கோயிலை கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டு இருந்தது. ஒரு ஏழையால அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய முடியாதே நினைச்ச ஜோதிடர் நேற்று ஏதாவது விசித்திரமா நடந்ததா அப்படின்னு அந்த விவசாயி கிட்ட கேட்டாராம். அப்போதான் அவர் நடந்த உண்மையை சொல்றாரு. அந்த பாழடைந்த கோயிலை கும்பாபிஷேகம் செய்யறது மாதிரி கனவு வந்ததுன்னு அதன் தொடர்ச்சியா அந்த பாழடைந்த மண்டபம் இடிஞ்சு தரைமட்டமானதுன்னு தெரிவிக்கிறாரு. அப்போதான் ஜோதிடருக்கு எல்லா உண்மையும் புரிஞ்சது. தெய்வ பணி பற்றிய கற்பனையும் கனவும் கூட ஒருவருக்கு ஏற்பட உள்ள இடையூறுகளையும் துன்பங்களையும் போக்குது அப்படின்றத நமக்கு உணர்த்துது இந்த கதைன்னு சொல்லி, சொந்தங்களே, நம் மனதார செய்யக்கூடிய தெய்வ காரியங்கள் அந்த மரணத்தையே தள்ளி போடுது அப்படின்றதையும் நாம இதன் மூலமா உணர்ந்து கொள்ள முடியுது இல்லையா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த கதை வாயிலாக நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.
மேலும் இந்த மாதிரியான சுவாரஸ்யமான ஆன்மீக கதைகளுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.